வணக்கம் மக்களே. இப்போ ஹமாஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த 3 இஸ்ரேலி ஹாஸ்டேஜ் ரிலீஸ் பண்ணுறவங்க பேரை சொல்லியிருக்காங்க. அதை வந்து இஸ்ரேலும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க இவங்க பேர் அப்படின்ற மாதிரி. 18 இஸ்ரேலி ஹாஸ்டேஜஸ், அதுக்கு பதிலாக வந்து 383 பாலஸ்தீன் கைதிகளை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. போன வாரம் உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகும் இவங்க ட்ரம்ப் மீட் பண்ணும்போது ட்ரம்ப் வந்து கேஸாக எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அது திரும்ப பயங்கர சர்ச்சையாச்சு. ஸோ இதுக்கப்புறம் திரும்ப ஒரு சண்டை மாதிரி வருமா, திரும்ப போர் ஆரம்பிச்சிருமா அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தோம். நீங்கள் ஹாஸ்டேஜ் ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பதட்டமாக இருந்துச்சு. ஆனால் ஃபைனலாக இவங்க ரிலீஸ் பண்ண அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அந்த ட்ரம்ப் சொன்னது மட்டும் இல்லை, இந்த பக்கம் இஸ்ரேலும் அதுக்குள்ள ரெடியாக இருந்தாங்க. Israel defence minister Israel Katz வந்து பார்த்திங்கன்னா படையெல்லாம் ரெடியாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அது ஒன்றும் பாட்டத்தை உண்டாக்குச்சு. அமெரிக்கா காசா எடுத்துக்கொன்ற அந்த இதுக்கு நிலைப்பாட்டுக்கு வந்து அமெரிக்காவும் இஸ்ரேல் தவிர வேறு எந்த நாடுகளுமே இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணல. ட்ரம்ப் வந்து போரை முடிச்சு வச்சார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்கி விட்டுருவார் போல இருக்கு. ஏன்னா பாலஸ்தீன போகிற பாலஸ்தீனம் மட்டும் நிற்கிறதில்ல, அந்த மிடில் ஈஸ்ட் ஃபுல்லாகவே எல்லாம் பதட்டமாக வச்சிருக்கு. லெபனான், சிரியா எல்லா பக்கமும். இஸ்ரேல் தற்போது அவங்களோட ஹாஸ்டேஜ் ரிலீஸ் பண்ணுறது தான் முக்கியமாக இருக்காங்க. அவங்க எல்லாம் ரிலீஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தெரியும் ஆக்சுவலாக நடக்க போகுதுன்னு. பார்க்கலாம் மக்களே, நன்றி.